குட்டி குட்டி கலாட்டாவாக நிறைய விஷயங்கள் வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் அப்பப்போ முன்னாலாம் நடக்கும். அது ஏன்னா வந்து அது கதையில் வந்து பெரிய பெரிய ட்ராக்கெல்லாம் இருந்துச்சு. அந்த ராதிகா வச்சு ட்ராக் இருந்துச்சு, இன்னொரு பக்கம் நடுவில் மிஸ்டர் பழனிசாமி வந்தபோது சில பல ட்ராக்கள் இருந்துச்சு. இவங்களுடைய ஹோட்டல் பிஸ்னஸ்லேயே வந்து சில விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எல்லா பசங்களை பேஸ் பண்ணி ட்ராக்கெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இனியாவுடைய கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு திடீர் ட்ராக். அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ட்ராக் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே இவங்களுடைய ஹோட்டல்லாம் போகுது அப்படின்னு கொண்டு வந்து அதை வச்சு கதையை இழுக்கணும்னு முடிவு பண்ணி இவங்க திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கும் போது குடும்பத்தை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லையான்னு கதையை கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ அப்போ ஒரு இடத்த பார்த்து அந்த இடத்துல இருக்கவங்கலாம் வந்து ஓவராக பேசி இவங்க வந்து டிவோர்ஸ் ஆன லேடிஸ்க்கெலாம் எப்படி கொடுக்கறதுன்னு பேசினதுனால இவங்க வேணான்னு வந்துட்டு உட்காந்துருக்கும் பொழுதே உங்களை பார்க்கும்போதே பழைய பாக்கியாவை பார்த்த மாதிரி இருக்கா, போன தடவைலாம் மினிஸ் மினிஸ்டர் வந்து உனக்கு திறந்து வச்சாங்க, இந்த தடவை இப்படி ஆயிடுச்சேக்கா அப்படின்னு செல்வி புலம்பிக்கிட்டு இருக்க, திருப்பி மீண்டு வருவோம், சொந்த காலில் நின்று நான் பழகிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு அடுத்த ஒரு இடத்த பார்க்குறாங்க. ரொம்ப சின்னதாக இருக்குது. அங்கே ஒரு மெஸ் இருந்துச்சு அப்படின்னா இவங்க வேணாம் வேணான்னு வந்து செல்வி சொன்னாலும் அந்த ஓனர் தன்மையாக பேசினதுனாலையும் வாடகை கட்டுப்படுறதுனாலையும் இவங்க வந்து ஓகே அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு இந்த விஷயத்தை வந்து எவ்வளோ தான் செல்வி வேணான்னு சொன்னாலும் இல்லை இல்லை சாதிச்சு ஆரம்பிக்கணும், சின்னதாக ஆரம்பித்து திருப்பி ஃபஸ்ட்லேருந்து வருவோம், நமக்கு பிஸ்னஸ் தெரியும், நம்மளை சதி திட்டத்தால் தான் நம்மளை கவுத்துட்டாங்க, நம்ம ஒன்றும் பிஸ்னஸ் தெரியாமல் நொடிச்சு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு போய் இது எல்லார்ட்டையும் சொல்லலான்னு எல்லார்ட்டையும் கூப்பிட்டா அதான் ரெண்டு ஹோட்டலும் போயிடுச்சு, வேறு என்ன பிஸ்னஸ் அப்படின்னா புதுசாக ஆரம்பிக்க போகிறோன்னா அதெல்லாம் வேணான்னு எப்பயும் போல் ஈஸ்வரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஸ்வரியை தலையில தட்டி இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டால் தான் பாக்கியோட வாழ்க்கையில் நிம்மதியும் விடிவு காலமும் பிறக்கும். ஆனால் வந்து ஒரு ஹீரோயினுக்கு பின்னாடி இருந்து நீ செய்ய மாட்டே செய்ய மாட்டேன்னு சொல்கிறதுக்கு ஒரு குரல் வேணுங்கிறதுக்காக மட்டுமே இவங்கள உயிரோட வச்சுட்டு எப்போவோ சீரியல் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு அந்த தாத்தாவை போட்டு போட்டு தள்ளிட்டாங்க. ஆனால் அப்போ இருந்து என்ன சீரியல் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் வந்து இப்போ பாக்கியா ஸ்ட்ராங்காக பேசும்பொழுது வந்து செடின்னு இதெல்லாம் வேணாங்கிறாரு, வீட்டில் குழந்தைங்களை பார்த்துங்கிறாரு. எழில் இவ்வளோ சின்ன இடம் வேணாம், பெரிய இடத்துக்கு நான் காசு தரேங்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், உங்கள் யாரோட உதவி எனக்கு தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இவங்க சொன்னாலும் நாளைக்கே போய் டோக்கன் அட்வான்ஸை வாங்கிட்டு வந்துட்டு நீ தயவு செஞ்சு பிஸ்னஸ் எல்லாம் பண்ண வேணாம், நான் சொல்கிறத கேளு அப்படின்ட்டு இப்போ ஓவராக பேசிட்டு ஈஸ்வரி கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் கிளம்பி டோக்கன் அட்வான்ஸை வாங்க தான் போகிறாங்க போல் அப்படின்னு நினச்சி செல்வியும் கூட போனால் இவங்க அட்வான்ஸே கொடுத்துட்றேன், அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறோம், இந்த இடத்துல நான் ஓப்பன் பண்ணுறேன், நான் முடிவு பண்ணிட்டேன், என்னால் சும்மாலாம் இருக்க முடியாது, யார் கையும் எதிர்பார்த்துருக்க முடியாது, இன்றைக்கி நேற்று இப்போ பிள்ளைங்களுக்கு காசு வருதுங்கிறதுக்காக நான் என்னுடைய இதை மாற்றிக்க முடியாது அப்படின்னு ஸ்ட்ராங்காக இருக்காங்க பாக்கியா. அதான் அவங்களோட இறுதி முடிவுங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.